உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்து நாங்கள் வாங்குறோம். ஜனவரியில் மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தணுங்கிறத திட்டம் திட்டம் வகுத்திருக்கோம்.
ஸோ அப்போ விஜயோட எல்லாம் கூட்டணி இல்லை.
விஜயுடன் இல்லை, எங்கள் கொள்கையை ஒத்து வரக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி கூட்டணி அமைப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாட்டில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கு. தடாலடியா புதுசாக கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறீங்க. யார் இந்த ஜெகநாத் மிஸ்ரா?
நமது மக்கள் முன்னேற்ற கழகம், தேச மக்களின் முன்னேற்றம். எங்கள் சமூகத்துக்கு மட்டும் நாங்கள் பாடுபடல, அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாங்கள் பாடுபட்டிருக்கோம்.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் நாங்கள் சமூக அமைப்பாக இருக்கும்போது ரம்ஜானுக்கு போய் நோன்பு திறந்திருக்கோம். இப்போ ஸ்டெர்லைட் ஆலை இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் ஜெயராஜ் பெனிக்ஸ் அவருடைய படுகொலையாக இருந்தாலும் சரி, அதை இன்னைக்கு தம்பி அஜித்குமாருடைய கொலையாக இருந்தாலும் சரி, எல்லா போராட்ட களத்தில் நின்று போராடி இருக்கோம்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு செட்டியார்கள் அப்படின்னாவே இயல்பா அவங்க மேல இருக்கிறாங்க, அவங்க தான் தொழில் மாதிரியான நிறைய விஷயங்கள்ல முன்னேறிய ஒரு சமூகமாக தானே பார்க்கணும். அப்போ நமக்கு இப்படி ஒரு ஒருங்கிணைவு தேவையா, ஒரு அமைப்பு தேவையா இருந்துச்சா என்ன?
செட்டியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா அதில் ஒரு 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 சில பிரிவுகள் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னேறிய சமூகமாக இருக்க வச்சு, இன்னும் கீழேலாம் பார்த்தா ரொம்ப அடித்தட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க.
ஓகே,
ஈவன் செட்டியார் இன மக்கள் மட்டும் இல்லை, இது பாதிக்க மக்கள் இருக்குது.
எல்லா பக்கம் உழைக்கும் வர்க்கம் இருக்கு, பாதிக்கப்படுற மக்கள்.
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தை பெற முடியாமல் வந்து இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாகத்தான் எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்திருக்கோம்.
என்ன பாயிண்ட்ல சார் நம்ம கட்சி தொடங்கணுன்ற எண்ணம்?
இப்போ யாரிடம் போய் ஒரு கையேந்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. எனக்கு இதை செஞ்சு கொடு, எனக்கு இதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடு அப்படின்னு ஒரு கையேந்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இது எல்லாருக்கும் இருக்குது, எல்லா மக்களுக்கும் மக்களுக்குமே இருக்குது. இப்போ எங்களுடைய கொள்கையில என்ன கொண்டு வரோம், கையேந்தாதே, அதிகாரத்துடன் கையெழுத்திடு.
ஒப்பந்தம் செய்.
அதே இடத்துல வந்து நீ வந்து அமரும் பொழுது யாரிடம் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை, கையேந்தியது போதும். சமூக அமைப்பு ஏன் அரசியலுக்கு வரக்கூடாதா? அனைத்து தரப்பு மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க கூடாதா? இன்னைக்கு எங்க கொள்கையே ஒரு வித்தியாசமான கொள்கையில நாங்கள் வரோம். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி முன்னெடுக்காத கொள்கையை கொள்கையை கொண்டு வரோம். கொள்கையை பற்றி பேசுறோம். பூரண மதுவிலக்கை கொண்டு வரோம். இப்போ மதுவிலக்குன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் எழுதி போட்டிருக்கான், மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உடலுக்கும் கேடு. நாட்டுக்கே கேடு, அதையே விற்கிறீங்க. அரசுக்கு வருவாய், அரசுக்கு வருவாய், அரசுக்கு வருவாய். இன்னைக்கு இப்போ பத்தாயிரம் கோடி வருவாய், இப்போ பன்னெண்டாயிரம் கோடி ரூபா அரசுக்கு வருவாய் அப்படின்னா, பன்னெண்டாயிரம் கோடி ரூபா அரசுக்கு வந்து வருவாய் அப்படின்னா பன்னெண்டாயிரம் பேர் செத்தா பரவாயில்லையா? அப்போ மனித உயிருக்கு இங்கே ஒன்றும் இல்லையா? இந்தியாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயமும் வியாபாரமும் சேர்ந்தது தான் இந்தியா. ரெண்டுடைய பாதுகாப்புக்கு அரசாங்கம் என்ன வழிவகை செய்திருக்கு? அண்டை நாடுகளில் மீன் பிடிக்கக்கூடிய உரிமத்தை பெற்றுக் கொடுங்க. அன்னைக்கு மாலத்தீவுலாம் மிகப்பெரிய கடல் வளம் கொண்டது, ஆனால் நாடு சின்ன நாடு. அங்கே மீன் பிடிப்பு உரிமை உரிமையை பெற்றுக் கொடுங்க. இலங்கையை சுற்றி மீன் பிடிக்க உரிமையை உரிமையை பெற்றுக் கொடுங்க.
சுமார் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பேரை உறுப்பினராக சேர்க்கணும் அப்படிங்கிற திட்டம் வகுத்திருக்கோம். அது இன்னைக்கு இருக்க மாதிரி ஆப்பிளெல்லாம் இல்லை, ஆப்பிளெல்லாம் சர்வசமாக போட்டன்னைக்கு ஒரு கோடி ஒன்றரை கோடியை தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்து நாங்கள் வாங்குறோம். ஜனவரியில் மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தணுங்கிறத திட்டம் திட்டம் வகுத்திருக்கோம்.
ஓ, ஸோ அப்போ விஜயோட எல்லாம் கூட்டணி இல்லை.
விஜயுடன் இல்லை, எங்கள் கொள்கையை ஒத்து வரக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி கூட்டணி அமைப்போம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பி எல் ஏ Jeganath Misra. வணக்கம் சார்.
வணக்கம் தேவேந்திரன்.
நாட்டில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்கு, நீங்களும் தடாலடியா புதுசாக கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறீங்க, ஏன்?
எங்களுடைய கட்சி என்பது புதிய கட்சி அல்ல. கடந்த முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் வந்து மக்கள் சார்ந்த சமூக சேவையில் இருந்துட்டு தான் நாங்கள் வந்து இப்போது கட்சியை தொடங்கியிருக்கோம். அதாவது சமூக அமைப்புகளாகவே கொண்டு செல்லும் பொழுது மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க முடியாது என்ற எண்ணத்துடன் நாங்கள் எங்களுடைய அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கோம்.
ஒரு சமூக அமைப்பா இருக்கிறத தாண்டி ஒரு கட்சியா இருக்கணும் அப்படின்றது. ஓகே, ஏன் இந்த பெயர் கட்சிக்கு நமது மக்கள் முன்னேற்ற கழகம்?
ஆமாம், நம் நமது மக்கள் முன்னேற்றக் கழகம், தேச மக்களின் முன்னேற்ற முன்னேற்றம், நம்முடைய மக்களின் முன்னேற்றம், அதை முன் வச்சு எங்கள் எங்களுடைய கட்சிக்கு நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற பெயரை வைத்திருக்கோம்.
ம் ம் எல்லாரும் இன்க்ளூசிவா.
எல்லோரும் எல்லாரும் இன்க்ளூஸ் தான்.
ஏன்னா நம்ம ஒரு சமூக அமைப்பாக தானே இருந்திருக்கோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஒரு சாதி, அப்படியா ஒரு அப்படி ஒரு அமைப்பாக தானே.
இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை நாங்கள் சமூக அமைப்பாக இருக்கும் பொழுதே எங்கள் சமூகத்துக்கு மட்டும் நாங்கள் பாடுபடலை, அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாங்கள் பாடுபட்டிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் நாங்கள் சமூக அமைப்பாக இருக்கும்போது ரம்ஜானுக்கு போய் நோன்பு திறந்திருக்கோம்.
ம் ம் ம்
இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக ஒரு சமூக அமைப்பு ரம்ஜானுக்கு போய் நோன்பு திறந்தது, அது நாங்கள் நாங்கள் ஒன்றும் அமைப்பாக தான் இருக்கோம்.
ம் ம் ஓகே.
தேவையில்லையா? இருபத்தி ரெண்டு காலம் ஒரு சமூக அமைப்பு போய் ரம்ஜானுக்கு நோன்புக்கு எதிர்த்திருக்கணும். எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவர்கள், எல்லா மக்களையும் நேசிக்க, எல்லா சமூக மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர்கள்.
ம் ம் ம்
எத்தனையோ விஷயங்களும் முன்னிருந்து போராடி இருக்கோம். இப்போ ஸ்டெர்லைட் ஆலை இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் பாளையங்கோட்டையில் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலையாக இருந்தாலும் சரி, அதை இன்ன இன்னைக்கு தம்பி அஜித்குமாருடைய கொலையாக இருந்தாலும் சரி, எல்லா போராட்ட களத்தில் நின்று போராடி இருக்கோம்.
ஓகே, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும்.
நெல் எதிர்ப்பு எல்லாத்தையும் நின்று போராடி இருக்கோம்.
ஓகே. ஆனால் சார், பொதுவாக ஒரு ஒரு சமூக அமைப்பு அல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய அமைப்பு அப்படின்னு எப்படி ஒருங்கிணைவாங்கன்னா, நம்முடைய சமூக மக்கள், ஜாதிய மக்களுக்கு நிறைய புறக்கணிப்பு நடக்குது, அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு இல்லை, அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் சிக்கல் இருக்குது, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு நிறைய தடைகள் இருக்குது, அதனால நம்ம ஒருங்கிணைஞ்சு முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு ஒரு ஒரு சாதி சங்கமோ அல்லது குறிப்பிட்ட சா சாதிக்கான ஒரு சமூக அமைப்போ ஏதோ ஒன்று உருவாக்குவாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவு செட்டியார்கள் அப்படின்னாவே இயல்பாக அவங்க மேலே இருக்கிறாங்க, அவங்க தான் தொழில் மாதிரியான நிறைய விஷயங்கள்ல முன்னேறிய ஒரு சமூகமா தானே பார்க்கிறோம். அப்போ நமக்கு இப்படி ஒரு ஒருங்கிணைவு தேவையா, ஒரு அமைப்பு தேவையா இருந்துச்சா என்ன?
இல்லை இல்லை அப்படி இல்லை. இப்போ செட்டியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா அதில் ஒரு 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 சில பிரிவுகள் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னேறிய சமூகமாக இருக்க வச்சு, இன்னும் கீழேலாம் பார்த்தா ரொம்ப அடித்தட்டு அடித்தட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க.
ஓகே
ஈவன் செட்டியார் இன மக்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு அதிகாரத்தை பெறக்கூடிய மக்கள் அதிகாரத்தை பெறக்கூடிய மக்கள் வந்து ஒரு சதவீதம் தான் எல்லா மக்கள்லையும் இருக்காங்க.
ஓகே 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 எல்லா பக்கம் உழைக்கும் வர்க்கம் இருக்கு, பாதிக்கப்படுற மக்கள்
இது பாதிக்க மக்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தை பெற முடியாமல் வந்து இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ம்
அனைத்து தரப்பு மக்களுக்கான அதிகாரத்தை பெற்று பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாகத்தான் எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் வந்து தோற்றி தோன்றி தோற்றித்திருக்கோம்.
ஓகே, என்ன பாயிண்ட்ல சார் நம்ம கட்சி தொடங்கணுன்ற எண்ணம் வந்துச்சு?
இல்லை, அதான்
ஏன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா நீங்க சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க, சமூக பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு அமைப்பின் சார்பில் அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு கட்டத்துல இல்ல நம்ம அமைப்பை தாண்டி ஒரு கட்சி ஆகணும்னு தோணணும்ல, அது எதனால?
இல்லைங்க, இப்போ சமூக அமைப்பாகவே இருக்கும் பொழுது பல்வேறு விஷயங்களில் புறக்கணிக்கப்படுறோம்.
ம்
எந்த ஒரு உரிமையை கேட்டு போராடுனாலும் அது சாதாரணமாக புறக்கணிக்கப்படுறோம். இப்போ யாரிடம் போய் ஒரு கையேந்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. எனக்கு இதை செஞ்சு கொடு, எனக்கு இதை செஞ்சு கொடு, இதை செஞ்சு கொடு அப்படின்னு ஒரு கையேந்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இது எல்லாருக்கும் இருக்குது, எல்லா மக்களுக்கும் மக்களுக்குமே இருக்குது. இப்போ எங்களுடைய கொள்கையில் என்ன கொண்டு வரோம்? கையேந்தாதே, அதிகாரத்துடன் கையெழுத்திடு.
ஒப்பந்தம் செய் வேணும்னு.
ம் அதிகாரத்தை அதிகாரத்துடன் க கையெழுத்திடு.
ஆ ம்
அதிகாரத்தில் வந்து நீ வந்து அமரும் பொழுது யாரிடம் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
கையேந்தியது போதும், கையேந்தியது போதும், வாரு வாருங்கள் அதிகாரத்துடன் கையெழுத்திட அப்படின்னு தான் நாங்கள் எங்கள் கோஷமே கொண்டு வரோம்.
ம் ம் இப்போ உங்க அந்த சமூக அமைப்பு அப்படியே கட்சியா மாறி இருக்கா சார்? இல்ல எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு
எல்லாரும் எல்லா எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கி இன்னைக்கு இன்னைக்கு சமூக எங்கள் நாங்கள் சார்ந்த சமூக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்கும். இன்றைக்கி தொண்ணூறு பர்சன்ட் அனைத்து சமூக மக்களும், அனைத்து மதத்தினர், அனைத்து மத இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள் எவ்வளோ பேர் இணைத்து தான் இன்றைக்கி இயக்கத்தை இயக்கத்தை கொண்டு வந்திருக்கோம்.
கட்சியில ம் ம் ம்
ஏற்கனவே அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாங்கள் சர்வீஸில் இருந்திருக்கோம். இப்போ கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமூக மக்கள், அந்த சமூக மக்கள், எல்லா சமூக மக்களுக்கு தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணோம்.
ஓ ஓகே.
இப்போ இஸ்லாமியருக்கு வந்து நோம்புக்கு வந்து அரிசி ஃபுல்லாக கொடுத்தோம், டன் கணக்கில் கொடுத்தோம்.
ம் ம் ம்
கொரோனா கொரோனா காலத்தில் எல்லாம் பழங்குடியினர், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற இல்லங்கள், ஆதரவற்ற இல்லங்கள்லாம் எந்தவித உதவியுமே இல்லாமல் கொரோனா காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, இரண்டு ஆண்டு காலம், இரண்டு ஆண்டு காலம் கொரோனாவில் சர்வீஸ் பண்ணோம்.
ஓகே.
சரி, கொரோனாவில் மட்டும் இல்லை, சுனாமி ஏற்பட்ட போது, கஜா புயல் ஏற்பட்ட போது, சென்னையில் வெள்ளம் வந்தபோது லாரி லாரியாக நாங்கள் நிவாரணப் பொருட்களை கொடுத்தோம்.
ம் ம்
நிவாரணப் பொருட்களை கொடுத்தோம். எல்லா எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஒரு சமூக அமைப்பு ஏன் அரசியலுக்கு வரக்கூடாதா? அனைத்து தரப்பு மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடாதா? இன்னைக்கு எங்கள் கொள்கையே ஒரு வித்தியாசமான கொள்கையில நாங்கள் வரோம். மக்கள் ஏற்புடைய கொள்கை கொள்கையில நாங்கள் வரோம். இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி முன்னெடுக்காத கொள்கை கொள்கையை கொண்டு வரோம். கொள்கையை பற்றி பேசுகிறோம்.
நிச்சயமா அரசியலுக்கு யாரும் வரலாம், மக்கள் சேவையை யாரும் செய்யலாம், மக்கள் பணிகளை யாரும் செய்யலாம். ஆனா மக்கள் அங்கீகாரம் இப்ப எப்படி இருக்கு? ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
இல்லை, ரெஸ்பான்ஸு நல்லா தான் இருக்குது.
நீங்க
ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. எங்கள் எங்களுக்கு வந்து மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய செயல்பாட்டின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் எங்களுடைய கொள்கையில் தூய நீர், தூய காற்று, தூய மண் வளத்தை கொண்டு வரோம்.
ம்.
பூரண மதுவிலக்கை கொண்டு வரோம். இப்போ மதுவிலக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இளம் விதவைகள் அதிகமாகிட்டாங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது கசாப்பு கடையில் வந்து இங்கு கறிகள் விற்கப்பட மாட்டாதுன்னு எழுதி போட்டிருக்குமா? இன்னைக்கு TASMAC எழுதி போட்டிருக்கான், மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் உடலுக்கும் கேடு. நாட்டுக்கே கேடு, அதையே விற்கிறீங்க. ஒரு ஒரு கறிக்கடையில் இங்கே கறிகள் சாப்பிட்டால் அது வந்து உங்களுக்கு ஆபத்து, இது வந்து உங்களுக்கு நோயை உருவாக்கும் அப்படின்னு எழுதி போட்டால் அந்த கறியை போய் மக்கள் வாங்கிடுவாங்களா?
ம்.
ஆனால் இங்கே இப்போ TASMACல போ, நான் TASMAC போட்டிருக்கேன், நான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு போடுறேன்.
ம்.
நாட்டுக்கே கேடுனா அதை ஏன் அரசாங்கம் விற்பனை செய்யணும்?
ஸோ மதுவிலக்கு தான் கொள்கை.
மது விலக்கு, மது விலக்கு மட்டுமல்ல, மது விலக்கு மெயினான கொள்கை.
ம், ம்.
இன்னைக்கு மது இன்னைக்கு மது வந்து ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை இழக்க வைக்குது, மன அழுத்தத்தை கொடுக்குது, இளம் வயதே இறப்பை கொடுக்குது, இறப்பை கொடுக்குது.
ம்.
இன்னைக்கு அரசுக்கு வருவாய், அரசுக்கு வருவாய், அரசுக்கு வருவாய். இன்னைக்கு இப்போ பத்தாயிரம் கோடி வருவாய், இப்போ பன்னெண்டாயிரம் கோடி ரூபா அரசுக்கு வருவாய் அப்படின்னா, பன்னெண்டாயிரம் கோடி ரூபா அரசுக்கு வந்து வருவாய் அப்படின்னா பன்னெண்டாயிரம் பேர் செத்தா பரவாயில்லையா?
ம்.
அப்போ மனித உயிருக்கு இங்கே ஒன்றும் இல்லையா?
ம்.
இது அரசாங்கத்துக்கு தெரியும். அரசாங்கத்தின் மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தீர்க்கமாக இருக்கோம்.
ஓகே. ஆனா சார், இப்ப மதுவிலக்குன்னு சொன்னதுனால கேட்கிறேன். இப்ப ராமதாஸ் ரொம்ப நாளாவே மதுவிலக்கு கேட்டுட்டு இருக்காரு. திருமாவளவன் மதுவிலக்கு மாநாடெல்லாம் நடத்தினாரு. கிருஷ்ணசாமி உள்ளிட்டவர்கள் எல்லாருமே ம-, மதுவிலக்குன்னு பேசுறாங்கல்ல. அப்படி மதுவிலக்கு பேசக்கூடிய நிறைய கட்சிகள் இருக்குல்ல, அங்க இணையலாம்ல?
சார் முடிவல்ல சார், முடிவல்லையே, முடிவல்லையே.
ஆ
இப்போ எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் வந்து மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வந்து கொள்கை தலைவராக ஏற்றிருக்கோம்.
ஓகே, சிறப்பு.
கொள்கை தலைவராக இருக்கோம். இன்னும் இது இது வரைக்குமே வேற வேறு கட்சிகள் எடுத்துக்கலாம், யார் யாரோ கொள்கை தலைவர்களாக வச்சிருக்கலாம். எங்களுக்கு இல்லை இல்லை ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது சார்.
இப்போ ஃபார்வர்ட் பிளாக் இருக்குல்ல?
எங்களுக்கு ஒரே தலைவன், ஒற்றை த ஒற்றை தலைவன், கொள்கை தலைவனாக மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை எடுத்திருக்கோம்.
ம்.
இப்போ என்ன என்ன எங்களுடைய க கட்சியுடைய கொள்கையிலே வலிமையான போராட்டங்கள் மூலம் வெற்றி அடையும்.
ஓகே.
இப்போ போரா வெற்றி அடையாத போராட்டங்கள் போராட்டமே இல்லை.
ஸோ ஒரு விஷயத்துக்காக போராடணும்னா அது வெற்றி அடைகிற வரைக்கும் போராடணும்.
ஒரு ச வெற்றி அடைகிற வரைக்கும் ஒரு சமுதாயத்துக்காக பத்து வருஷம் போராடுறேன், இருபது வருஷம் ஒரு சில கோரிக்கைக்காக தமிழகத்தில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் போராடுறாங்க.
ம்.
இப்போ இந்த தென் மாவட்டங்களில் டிஎன்டி போராட்டம் இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக போராடி வராங்க, வெற்றி அடையலை.
ம். ம்.
அப்போ வெற்றி அடையக்கூடிய வலிமையான போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் கொள்கையாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே. தூய காற்று தூய நீர் அதற்கான அரசியல்னு சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியும் அதை பேசுது. இப்போ அந்த கட்சி இருக்குல்ல?
இல்லைங்க, தூய காற்று, தூய நீர், தூய மண்வளம், இது இது மூணு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
இதில் நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ வந்து இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ எல்லாருமே வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பணத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும் அப்படிங்க அப்படின்னு நினச்சி சேர்த்து வைக்கிறாங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், நீ சேர்த்து வைத்துட்டு போகிற பணம் அவனுடைய மருத்துவ செலவுக்கு பயன்பெறும். நீ பணத்தை மட்டுமே சேர்த்து வைத்துட்டு தூய காற்று, தூய மண், தூய நீர் இல்லாமல் நீ சேர்த்து வச்சுட்டு போயிட்டேன்னு வைங்க. இப்போ நேற்றைய செய்தி பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உலகத்தில் காற்று மாசுபாட்டால் இறந்தவர்கள் எண்ணிக்கை எண்பத்தி நாலு லட்சம் பேர்.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எண்பத்தி நாலு லட்சம் பேர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எவ்வளோ பேர் ஆகும்?
ம்.
கூடுமா குறையாம குறையுமா? எதிர்கால சந்ததிக்கு வெறும் பணத்தை மட்டுமே சேர்த்து வைத்துட்டு தூய காற்று, தூய மண் இல்லாமல் நம்ம நம்ம போயிட்டோம்னா, தூய நீர் இல்லாமல் போயிட்டோம்னா, இன்னைக்கு கேன்சர் வந்து இன்னைக்கு கேன்சர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கேன்சர் வந்து ஒரு முத வந்து ஒரு கிராமத்துக்கு ஒரு ஊருக்கு ஒரு கேன்சர் இருந்துச்சு.
ம். ம். ம்.
இன்னைக்கு தெருவுக்கு ஒரு கேன்சர் இருக்கு, நாலு வீட்டுக்கு ஒரு கேன்சர் இருக்கு.
ம். ம்.
அப்போ எதிர்கால தலைமுறையை வந்து நம்ம பாதுகாக்கணும்ல. எதிர்கால தலைமுறை இதை நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம்.
ம். ஓகே சார், அதான் நான் ஏன் கேட்குறேன்னா, கட்சிகள் இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி இருக்கு, விசிகா இருக்கு, பாமக இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கு, திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்ன்னு இந்தியா முழுக்க நிறைய கட்சிகள் இருக்கு.
சார் இப்போ
தமிழ்நாட்டுல முன்னணியில நிற்கக்கூடிய புதுசா இப்ப விஜயும் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இவ்வளவு கட்சிகள் இருக்கு. இப்ப அந்த கட்சிகள்ல இணைஞ்சு பணி செய்யலாம். அதெல்லாம் தாண்டி தனி கட்சியா இருக்கணும் அப்படின்ற தேவை, நோக்கம் ஏன்?
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அந்த நீங்கள் சொல்லக்கூடிய கட்சிகள் எங்களுடைய கொள்கைகளுக்கு ஒத்து வருதாங்கிறது எங்களுக்கு தெரியணும்.
ஓகே.
ஒன்று, எங்கள் கொள்கைகளுக்கு ஒத்து வருதாங்கிறது தெரியணும்.
ம்.
ரெண்டாவது, நாங்கள் வந்து வைத்திருக்க கொள்கை கொள்கையை வந்து இப்போ விவசாயிகளுக்கு விவ விளைபொருளுக்கு விலை நிர்ணயம். இப்போ கல்வியில் வந்து இப்போ விவசாயம், இப்போ இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா விவசாயமும் வியாபாரமும் சேர்ந்தது தான் இந்தியா.
ஓகே.
ரெண்டு ரெண்டுடைய பாதுகாப்புக்கு அரசாங்கம் என்ன வழிவகை செய்திருக்கு?
ம். ம்.
இப்போ இன்னைக்கு விவசாயம் வந்து இப்போ நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவன். இப்போ நான் சின்ன வயசில் வந்து ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு எங்கள் தோட்டத்தில் வந்து வெண்டிக்காய் வந்து கிலோ ஒரு ரூபாய்க்கு போட்டோம்.
ம்.
முப்பது ஆண்டு காலம் கழித்து நான் போய் எங்கள் எங்கள் தோட்டத்தில் பார்க்குறப்ப இப்பயும் வெண்டிக்காய் ஒரு ரூபாய்க்கு போட்டோங்கிறாங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு விவசாயிகளுடைய நிலை வந்து ஒரு தர்ம சங்கடமான நிலை நிலையில் இருக்குது.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தில் மக்கள் தொகை நூறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபதுல நூற்றி நாற்பது கோடி, ரெண்டாயிரத்தி நாற்பதுல இரநூறு கோடியை தொடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ கடந்த நாற்பது ஆண்டு காலத்தில் நூறு கோடி மக்கள் தொகை கூடுது, நூறு கோடி இரநூறு கோடி ஆகுது. அப்போ அதுக்கான கட்டமைப்பு இங்கே என்ன பண்ணி வச்சிருக்கோம்? நீர்.
ம்.
இப்போ நிலத்தடி நீர் வந்து ரெண்டாயிரத்துல வந்து நூறு அடியில் தண்ணி கிடச்சிச்சு. இன்னைக்கு ஆயிரம், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரம் அடி தோண்டியும் தண்ணி இல்லை.
ம்.
இப்போ விவசாயிகள் விவசாயிகளுக்கு போதிய நீர் இல்லை. அப்போ நீர் மேலாண்மை சம்பந்தப்பட்ட கல்வியை இங்கே கொண்டு வரணும். அதில் வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு கொண்டு வரணும். இப்போ விவசாயிகளுக்கான ஒரு அறிவுபூர்வமான இங்கே நீங்கள் இப்போ இங்கே இப்போ போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், விவசாயத்தை வந்து நீங்கள் விவசாயத்துக்கான நீரை வந்து இந்த மாதிரி நீங்கள் சேகரிக்கலாம் அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் கொண்டு வரலாம். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், விவசாயி விவசாயிகளுக்கு தரமான விதை, தரமான நாற்றுகள், இயற்கை உரம், இயற்கை மருந்துகள், இது அத்தனையும் அரசாங்கமே இலவசமாக கொடுக்கணும், ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொடுக்கணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு ஒரு லட்சம் ஏக்கரில் தமிழகத்துக்கு தக்காளி பயிரிட்டால் போதும் அப்படின்னு அப்படின்னா ஒரு லட்சம் ஏக்கர் பயிரிட்டால் போதும். அதை ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் பயிரிட வேண்டிய அவசியம் வந்து இல்லை.
ம். ம்.
மூணு லட்சம், நாலு லட்சம், ஐந்து லட்சம் ஏக்கர் பயிரிட போகும்போது தான் விலைவாசி விலை குறையுது.
ஓகே.
தக்காளி ஒரு லட்சம் ஏக்கர் பயிரிடப்பட்டு விட்டாச்சு.
ம்.
இந்த காய்கறி ஒரு பீட்ரூட்டோ ஒரு கேரட்டோ இது இதை நீங்கள் பயிரிடுங்க, ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த விதையை கொடுக்குறது அரசாங்கம் தானே.
ஒரு சிஸ்டமேட்டிக்கா அப்படி ஒரு ம். ம்.
நான் இல்லைங்க, வெண்டிக்காய் வந்து போதிய அளவு நட்டாச்சு, போதிய அளவு வெண்டிக்காய் வரத்து இருக்குது, நீங்கள் தக்காளியை நடுங்க.
ம். ம். விதை தீந்துருச்சுன்னே சொல்ல முடிஞ்சு போச்சு.
இல்லை நீ தக்காளியை நடுங்க, பச்சை மிளகா நடுங்க, விலை கிடைக்கும் நடுங்க அப்படின்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாயா பத்து ரூபாயாவது விவசாயிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் நாங்கள் முன்னிறுத்துகிறோம். இதெல்லாம் இதெல்லாம் முன்னிறுத்துறோம்.
ம்.
இப்போ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையில் இந்திய மீனவர்களுக்கு வாய்ப்பை பெற்றுக் கொடுங்கிறோம்.
ம்.
ஏன்னா எல்லையை வந்து அவனை எல்லையை வந்து அவனை தவிர எல்லையை அதிகமாக படித்தவங்க யாரும் இல்லை.
ம்.
அன்றைக்கி இலங்கை இராணுவம் வந்து பிடிக்குது, அவங்க பிடிக்குது, இவங்க பிடிக்கிறாங்க, மீனவர்களுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னா இந்திய கடற்படைகளில் பெரும்பான்மையான வேலை வாய்ப்பை மீனவர்களுக்கு கொடுங்க, மீனவர்களுக்கு கொடுங்க.
ம்.
அதாவது அண்டை நாடுகளில் மீன் பிடிக்கக்கூடிய உரிமத்தை பெற்றுக் கொடுங்க.
ம். ம். ரைட்.
அன்றைக்கி மாலத்தீவுலாம் மிகப்பெரிய கடல் வளம் கொண்டது, ஆனால் நாடு சின்ன நாடு, நாடு சின்ன நாடு.
ம். ம்.
அங்கே மீன்பிடிப்பு உரிமை உரிமையை பெற்றுக் கொடுங்க. இலங்கையை சுற்றி மீன் பிடிக்க உரிமையை உரிமையை பெற்றுக் கொடுங்க.
ரைட். சார், நிறைய விஷயம் பேசுறீங்க. புதிதாக அரசியலுக்கு வரும்போது இப்போ vijay கட்சி தொடங்கினார், vijay தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நீங்கள் மேபி நம்ம நீங்கள் பணி செஞ்ச இடங்கள்லையும் நீங்கள் யாருக்கெல்லாம் உதவுனீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். மற்றவர்களும் உங்களை அறிமுகம் இல்லாதவர்களும் தெரிஞ்சுக்கணும்ல. யார் இந்த Jeganath Misra?
நான் வந்து ஒரு எங்களுடைய தாத்தா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, ஒரு காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்து வந்த குடும்பம் எங்கள் குடும்பம். ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து வந்த குடும்பம்.
ம்.
என்னை பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பிறந்தேன்.
ஓ.
பன்னெண்டாவது பன்னெண்டாவது மாதம் பிறந்தேன்.
ம். ம்.
அதே காலத்தில் வந்து பீகாரில் வந்து காங்கிரஸ் முதலமைச்சராக Jeganath Misra வந்து வரார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நான்காவது ஐந்தாவது மாதம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதில் வந்து அவர் வராரு. அவர் தொடர்ந்து ஒரு மூன்று முறை முதல்வராக வந்து வராரு. அதெல்லாம் எங்களுக்கு எங்கள் காங்கிரஸ் பேரியக்க குடும்பத்து குடும்பம்னால எங்கள் அப்பாவிற்கும் ஐயா ஜி கே மூப்பனார், மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் வருடம் என்னை பார்க்குறப்ப எனக்கு ஜெகநாத்னு என்னுடைய பெயர்.
ஜெகநாத் தான் உங்களுடைய இயற்பெயர்.
என்னுடைய பெயர் வந்து ஜெகநாத்.
ஓகே. ஏன்னா மிஸ் ஜெகநாத் மிஸ்ரா என்ன அது இதுன்னு யோசிச்சேன்.
அப்போ ஐயா மூப்பனார் ஐயா வந்து பீகார் காங்கிரஸ் முதலமைச்சர் நினைவாக இனி ஜெகநாத் மிஸ்ரானே வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு பெயர் வைத்தது ஜி கே மூப்பனார் ஐயா தான். ஜெகநாத் மிஸ்ரான்.
ஜெகநாத் மிஸ்ரான்னு. ஏன்னா வட இந்தியரோ, ஏன்னா மிஸ்ரானா நம்ம வட இந்திய பெயர் தானே கேள்விப்பட்டிருக்கோம். வட இந்தியர்லாம் இல்ல.
இல்லை, வட இந்தியன் அதாவது தமிழன், தமிழகத்தில் பகத்சிங்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ அவங்க சிங்கா?
<laughs>
இப்போ எங்க இப்போ எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காங்கிரஸ் குடும்பம்னால எனக்கு ஜெகநாத் மிஸ்ரான்னு வச்சார். எங்கள் அண்ணனுக்கு ஜெயபிரகாஷ் நாராயணன் வச்சார்.
ஓகே.
என் தங்கச்சி தங்கச்சிக்கு இந்திரா பிரியதர்சின்னு வச்சார். முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு எங்கள் அண்ணனுக்கு வந்து அமெரிக்காவில் குழந்தை பிறந்துச்சு.
ஓகே.
முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு.
ம்.
அப்போல்லாம் ஒரு ரெண்டு விமானம் தான் இருக்கும். எங்கள் அப்பா இங்கேருந்து விமானம் பிடிச்சி அமெரிக்கா போய் அவனுக்கு எங்கள் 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 அண்ணன் மகனுக்கு சத்தியமூர்த்தின்னு பேர் வச்சுட்டு வந்தார்.
ஃபுல்லா காங்கிரஸ் குடும்பம் தான்.
<laughs> இன்னைக்கு ஒரு விஷயம் எடுத்துங்க, இன்னைக்கு இப்போ எல் எல்லா அரசியல் கட்சியும் இருக்கலாம், பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் காங்கிரஸில் இருந்து தோன்றியது தான்.
காங்கிரஸ் பெயர்களா இருக்கு சத்தியமூர்த்தி. ம், ம், ம்.
இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த ஒரு தலைவர்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் காங்கிரஸிலிருந்து சென்றவர்களாகத்தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள்.
ஓகே. அப்போ அப்போ ஒரு காங்கிரஸ் குடும்பம் தானே சார்? அப்புறம் ஏன் காங்கிரஸ் விட்டுட்டு ஏன் அப்புறம்?
இல்லை இல்லைங்க, அதாவதுங்க பல்வேறு விஷயங்கள் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்கு. காங்கிரஸ் குடும்பத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் காங்கிரஸிலே ப பயணிக்க வேண்டும் என்றால் இன்று உலகத்தில் காங்கிரஸை தவிர வேறு எதுவும் இருக்காது.
இல்ல அப்படி இல்ல. <laughs> எஸ், எஸ். அப்படி இல்ல. பட் ஏன் நிறைய பிரிஞ்சுட்டாங்க.
<laughs>
நீங்க ஏன் உங்களுக்கான காரணம் இருக்கும்ல?
இல்லை இல்லை இல்லை, பல்வேறு காரணங்கள் பல்வேறு காரணங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு போராட்ட குணம், போராட்ட போராடக்கூடிய குணம் இருக்கிறது. போராடி சில விஷயங்களை மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். வலிமையான பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கோம்.
ம், ம்.
நடத்தி உரிமை பெறாத, அதிகார உரிமையை பெறாத அத்தனை மக்களுக்குமான உரிமையை பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை தான் முன்னெடுக்கணும்.
ம். Right sir. சார் இப்போ சிலர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் விரும்பக்கூடிய அல்லது மக்களுக்கு எளிதில் பரிச்சயமாகக்கூடிய பெயர்கள் வைப்பாங்கல்ல. நம்ம எஸ் காங்கிரஸ் லீடர் ஒரு சீஃப் மினிஸ்டரோட பேர் ஜெகநாத் மிஸ்ரா, காங்கிரஸ் பாரம்பரியத்துக்காக ஜி கே மூப்பனார் இப்படி ஒரு பெயர் வச்சிருந்தாரும் கூட, அரசியலுக்காக பெயர் ஏதாவது அட்ராக்ட்
இல்லை, அரசியலுக்காக நிறம் மாறுவதோ பெயர் மாறுவதோ அது வந்து முக்கியமான விஷயம் இல்லைங்க. அது இப்போ ஐயா மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் வச்ச பேர் ஜெகநாத் மிஸ்ரா. அவர் அவர் அவரோட நாங்கள் பயணித்தவங்க, அவருடைய நாங்கள் பயணித்தவர்கள், பல பல நெடுங்காலமாக பயணித்தவர்கள். ஐயா அதே மாதிரி அதுக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்துடன் பயணித்தோம். அவரும் காங்கிரஸில் பயணித்தவர் தான்.
ஓகே.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புது கட்சி தொடங்கிய போது அவருடன் நான் வந்து முழுவதுமாக நான் வந்து பணியாற்றணும்.
ம், ம். ஓகே. ஸோ அப்போ பெயர் மாத்துறது இதெல்லாம் தேவைப்படாது, இப்படியே இருக்கலாம். ஏன்னா தெரியாதவங்களுக்கு ஒரு ஏதோ வட இந்தியர் போல, நார்த் இந்தியன் அப்படி நினைச்சுக்குவாங்க.
இல்லை, இது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பேரை எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கிற மாதிரி தான் இந்த நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீ ஜெகநாத் ஜெகநாத் ஜெகநாத்னா யார் இந்த ஜெகநாத்ன்பாங்க.
Okay, okay, okay.
ஜெகநாத் மிஸ்ரானா ஒரு தமிழன், பச்சை தமிழன் ஜெகநாத் மிஸ்ராக இருக்கிறார் அப்படிங்கிறது அட்ராக்டிவ்.
அது ஒரு அட்ராக்டிவ் தான் பால் பாலிடிக்ஸ்ல. எஸ். என்ன சார் கொடி ஏன் இந்த நிறத்திலான கொடி? ஏன்னா அதுக்கு அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல எப்படியும்.
இது இல்லை இல்லை இந்த கொடி என்பது எங்களுடைய கொள்கை.
ம்.
கொடி என்பது எங்களுடைய எங்கள் கொள்கை சார்ந்ததான் இந்த கொடி. இந்த கொடியில் இருக்கக்கூடிய வண்ணங்களும் அதை சார்ந்ததான்.
எப்படி என்னென்ன சார்?
இப்போ நீங்கள் பச்சை நிறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது விவசாயத்தை குறிப்பது. நாங்கள் நாங்கள் முன்னிறுத்தக்கூடிய எங்களுடைய கொள்கை தூய நீர், தூய காற்று, தூய மண் வளத்தை குறிக்கக்கூடியதான் பச்சை. பச்சை பச்சை என்பது பசுமை. மஞ்சள் வந்து நாங்கள் அதிகமாக இதில் வச்சுருக்கோம். மஞ்சள் என்பது ஒரு மங்களகரமான விஷயம்.
ம்.
உடல் ஆரோக்கியத்தை உடல் ஆரோக்கியத்தை ஒவ்வொரு தொண்டனுடைய உடல் ஆரோக்கியத்தையும் ஒவ்வொரு மக்களுடைய உடல் ஆரோக்கியத்தை குறிப்பிடக்கூடியதான் மஞ்சள். சிவப்பு என்பது வலிமையுடன் போராடக்கூடியது.
ம்.
இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கான வலிமையான கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு வலிமையான இராணுவத்தை ஏற்படுத்த வேண்டும். அதே சமயத்தில் வலிமையாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போராடணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதான் சிவப்பு. இது மூன்றையும் வெற்றி வெற்றியின் சின்னம் கை.
என்ன மாதிரி சின்னம் கோரலான் இருக்கீங்க? பதிவு பண்ணியாச்சா? அந்த ப்ராசஸ் எல்லாம்
இல்லை, கட்சியெல்லாம் கட்சியெல்லாம் பதிவு பண்ணிட்டோம். கட்சி ப்ராசஸ் மாதிரி சின்னம் வந்து இன்னைக்கு கொடுப்பாங்க.
அவங்க ஓகே ஓகே சார். கூட்டணி ஏன்னா இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது, ஏதாவது கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஏன் இப்போ நாங்கள் வலிமையுடன் எங்களுடைய கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கோம். சுமார் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பேரை உறுப்பினராக சேர்க்கணும் அப்படிங்கிற திட்டம் வகுத்திருக்கோம்.
ம்.
அது இன்றைக்கி இருக்க மாதிரி ஆப்லாம் இல்லை. ஆப்லாம் சர்வசமாக போட்டன்னைக்கு ஒரு கோடி ஒன்றரை கோடியை தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
உடன்பாடு வந்து இல்லை.
ம் ம்
உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்து நாங்கள் வாங்குகிறோம். சுமார் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பேரை ஜனவரிக்குள்ளே சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய இலக்கு.
ம் ம்.
நிச்சயமாக இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் பேரை தாண்டி போகிறோம். நிச்சயமாக அதை அடைவோம்.
ஓகே
அதில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. முதல் எங்களுக்கு கட்சி மிகப்பெரிய ஒரு வலிமையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஜனவரியில் மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தணுங்கிறத திட்டம் திட்டம் வகுத்திருக்கோம்.
ஓகே. ஸோ அப்போ விஜயோட எல்லாம் கூட்டணி இல்லை.
விஜயுடன் இல்லை, எங்கள் கொள்கை ஒத்து வரக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி கூட்டணி அமைப்போம்.
ம்.
எங்கள் கொள்கையை வந்து ஒத்து வரணும்.
ம் ம்.
எங்களுக்கு ஏற்கனவே அந்த மது கொள்கை, நிறைய கொள்கை, விவசாய கொள்கை, வியாபார கொள்கை, இளைஞர்கள் மேம்பாடு, வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு, மருத்துவம் சு மருத்துவமும் சுகாதாரமும் உத்தரவாதத்துடன் வழங்கணும், கல்வி உத்தரவாதத்துடன் வழங்கணும்.
ம். ம். ஸோ அப்போ ஜனவரியில் மாநாடு, அதன் பிறகு அடுத்தடுத்த பணிகள், கூட்டணி என்னங்கிறது தெரியல. வேறு என்னென்ன சார் பணிகள் நம்ம செய்யறோம் அதுக்கு முன்பாக?
வேறு அதாவதுங்க அதாவது இப்போ மங்களதேவி கண்ணகி திருக்கோயில், அதான் தேனி மாவட்டம் கம்பத்து கம்பத்துக்கு அருகாமையில் தமிழக எல்லைப்பகுதியில் அமர்ந்திருக்கு.
சேரர்கள் கட்டினது.
ஆமாம், எங்கள் எங்களுடைய ஊர் வந்து கம்பம் தான்.
ம்.
இப்போ கண்ணகி திருக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில். இப்போ தஞ்சை கோயில் எடுத்தாலும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். ஆனால் அதை விட இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட முதல் தமிழ் பெண் கடவுள்.
ம்.
தமிழ் கடவுள், அதுவும் ஒரு பெண் தெய்வம், முதல் பெண் தெய்வம். கண்ணகி வந்த பிறகு தான் நம்ம நம்மளுடைய பெண் தமிழர்களுடைய வரலாற்றில் பெண் தெய்வ வழி வழிபாடு வருது.
ம்.
அத்தகைய கோயில் புனரமைத்து கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருக்குது. அதை வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரு பிரதான ஒரு கொள்கையாக வந்து வைத்திருக்கோம். இப்போ இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அரசு வந்து ஆண்டு ஆண்டுக்கு அரசினுடைய கடன் சுமை அதிகரித்துக்கிட்டே போகுது.
ம்.
ஒரு லட்சம் கோடி வந்து கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு வாங்கிய மொத்த கடனுக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி வட்டி கட்டுறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
கடன் வாங்குறது சரி, கைமாத்து வாங்குறது சரி, எப்போ திருப்பி கொடுப்போம், எப்போ திருப்பி கட்டுவோம்?
ம். ம்.
இப்போ அரசு அரசு வருவாயை பெருக்குவது, கடன் வாங்குறது சரிங்க, வருவாயை பெருக்குவதற்கான திட்டங்கள் என்ன? அந்த திட்டங்கள்லாம் வலுவாக நாங்கள் வச்சோம். ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறது மட்டும் இல்லை, அதுக்கான திட்டங்களும் அதுக்கான திட்டங்களும் வைத்திருக்கோம். இப்போ விவசாயிகளுக்கு விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் சொல்கிறோம், அதுக்கான திட்டங்கள் அந்த அதுக்கான திட்டங்களையும் நம்ம நம்ம சொல்கிறோம். இப்போ தமிழக அரசினுடைய வருவாயை பெருக்கணும். இப்போ பெரிய மிகப்பெரிய ஒரு சுற்றுலா மாநிலமாக கொண்டு வரலாம் கொண்டு வரலாம். சுற்றுலா வளம் நிறைந்த மாநிலம் இது. மிக மிக நீண்ட நகர கடற்கரையை கொண்ட மாநிலம், கொண்ட ஆன்மீக சுற்றுலா, கல்வி சுற்றுலா, மருத்துவ சுற்றுலா மருத்துவ சுற்றுலா இதெல்லாம் கொண்டு வரலாம். இப்போ மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள், இந்தோனேசியா போன்ற நாடுகள்லாம் மருத்துவத்துக்காக சென்னை வராங்க. அப்படி வரக்கூடிய நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ மருத்துவத்தை வந்து ஒரு உயர்தர மருத்துவமாக, ஒரு உலகத்தரமாக வாய்ந்த மருத்துவமாக கொண்டு வந்தோம்னா நம்ம கொண்டு வந்தோம்னா உலக நாட்டில் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மருத்துவர் இங்கே வரலாம். தமிழகத்தில் படித்த டாக்டர் தான் இன்றைக்கி உலக நாட்டில் அமெரிக்கா, சிங்கப்பூர் போன்ற நாட்டுகளில் மருத்துவமனையில் பணியாற்றுறாங்க. அவங்கெல்லாம் அங்கே சென்று பணியாற்றாமல் இங்கே இங்கே வந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை அரசாங்கம் வழங்கினார், அவர்களுக்கான சம்பளம் அத்தனை வசதிகளும் வழங்கினால் உலகத்தரமான மருத்துவத்தை கொண்டு வரலாம், உலகத்தர கல்வியை கொண்டு வரலாம். இன்றைக்கி இங்கே நம்ம நாட்டிலேருந்து கனடா, அமெரிக்கா, பல பல்வேறு நாடுகளில் போய் படிக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர் அவர்களெல்லாம் இங்கே படிக்கக்கூடிய வாய்ப்பு, உலக நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் இங்கே படிக்கக்கூடிய உலகத்தரமான கல்வியை நம்ம கொண்டு வந்தால் நாட்டினுடைய பொருளாதாரத்தை பெருக்கலாம். ஏற்றுமதி சார்ந்த கல்வி, ஏற்றுமதியை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் பெண்களுக்கான வியாபார ஏற்றுமதி வியாபார கல்வியை கொண்டு வரலாம். இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை வைத்திருக்கோம். நிச்சயமாக நிச்சயமாக எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே எங்களுடைய கொள்கைகள் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு பயனுள்ளதாக பேசப்படும். நிச்சயம் நாங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புடன் எதிர்கொள்வோம்.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்த கருத்துக்கள் மிக நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சந்தோஷம் சந்தோஷம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.